நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம மாத பலன்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாலே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் மாத கோள்களை வைத்து நம்ம வந்து பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ சூரிய பகவான் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், மற்ற ஏனைய கிரகங்கள் எந்த ராசியில் அமர்ந்திருக்காங்களோ அதனுடைய அடிப்படையாக கொண்டு 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கட்டாயமாக பயனுள்ள விஷயங்கள் நிறையா இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் வாயிலாக மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் மற்ற பெங்களூர், சென்னை அப்படின்னு சொல்லி நிறையா வியூவர்ஸ் வந்து நமக்கு கால் பண்ணி வாழ்த்து சொல்கிறாங்க, கால் பண்ணி ஜாதகங்கள் பார்க்குறாங்க. ஸோ நம்ம இந்த சொல்கிற இந்த பொது பலன்களே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம மேலும் மேலும் வீடியோ பதிவிடும்போது சந்தோஷமாக இருக்குது. அதே போல் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கமெண்ட்ஸில் போடுறாங்க, நீங்கள் யார் சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்கி, நாங்கள் நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி கேட்காங்க. ஸோ அவங்க சொல்கிறது என்னென்னா, நம்ம சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மேசராசினியர்களுக்கு ஒரு பொது பலன் சொல்லியிருக்கோம்னா 1 கோடிக்கு மேலே மேசராசிக்காரங்க கூட இருக்கலாம். அதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதனுடைய பர்சன்டேஜில் 20% மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. 20-30% வச்சுக்கலாம். மீதி உள்ள சதவீதங்கள் எங்கே இருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் முழு பலன்களை பற்றி சொல்லியிருப்போம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்ம சொல்கிறது நல்லா இருக்குது, உண்மையாக சொல்கிறோம் அப்படின்னு நீங்களே மறுபடியும் ஃபீட்பேக் கொடுப்பீங்க. ஏன்னா நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து ஆன்லைன் மூலமாக நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜாதகம் பார்த்தவங்க, சார் ரொம்ப சூப்பராக இருக்குது சார், மகிழ்ச்சி, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டேட்டில் சொன்ன மாதிரி நடந்துச்சு, எங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் வெறுமையாக ஃபீட்பேக் வந்து அதாவது நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பொதுவான பலன்களை வச்சு போடுறதை விட நீங்கள் ஜாதக என்னிடம் பார்த்துட்டு உங்களுக்கு நடக்கலைன்னா அதே யூடியூப்பில் நீங்கள் கண்டிப்பாக போடலாம், இவர் சொல்கிறது நடக்கலைன்னு. ஓகேவா? ஸோ அதனால தாழ்மையாக சொல்கிறேன், கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இந்த நவம்பர் மாத பலனுக்குள்ளே போகலாம். விருச்சக ராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதத்தில் கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்லாம் கிரகங்கள் உங்களுக்கு கவனம்ங்கிற செயல்பாடை செயல்படுத்துது அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ராசியின் அதிபதி மற்றும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதியாக வருவது யார் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் தான் வர்றார். இப்போ செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் எங்கே அமர்ந்திருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான கடகராசியில் வலிமை இழந்து நீசத்தன்மை பெறுகிறார். அப்போ ஒரு ராசியின் அதிபதியே வந்து வலிமை இழந்திருக்கிறதுனால நீங்கள் எந்த விஷயத்தையும் தொடங்குவதற்கு முன்பு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். யாரா ஏதாவது சொன்னாங்க அதனால் நான் செஞ்சிட்டேன்னு சொல்லி மாட்டிக்கிறக்கூடாது. முடிஞ்ச அளவு புதியதாக ஒரு விஷயத்தை தொடங்க போகிறீங்கன்னா இந்த மாதத்தில் பிற்பகுதியில் தொடங்குங்க. 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு மேலே முயற்சி எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த மாதமே தொடங்கிக் கொள்வது ரொம்ப சிறப்பு, உத்தமம் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் உண்டு. ஸோ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதி மற்றும் 5ஆம் இடத்த அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வக்ர நிலையில் உட்கார்ந்துருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் சூழ்நிலை என்பதை சொல்ல முடியும். கல்வியில் ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்க, கல்வி லோன் வாங்கி தான் நம்ம வந்து படிக்கிறோம் அப்படின்னு மாணவர்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா அந்த கல்வியை வந்து கல்வியோட கடன் வாங்கின தொகையை வந்து தள்ளுபடி செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இல்லாட்டி அந்த கல்விக்கான கடனுக்கு ஏதாவது ஒரு தொகையை நீங்கள் கட்டி மீள்வதற்கான வாய்ப்பு உண்டு. குறைஞ்ச தொகையை கட்டி மீள்வதற்கான வாய்ப்புலாம் கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் அப்பா வழி உறவு முறையில் ஏற்பட்ட சொத்து பிரச்சனை ஏதேன்னு இருக்குன்னா அந்த சொத்து பிரச்சனை உங்களுக்கு சுமூகமாக முடிஞ்சிடும். நீங்கள் கேட்ட பகுதியை உங்களுக்கு அவங்க ஒதுக்கி கொடுப்பாங்க. அது மூலமாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் மற்றும் 4ஆம் இடத்த அதிபதியான சனி பகவான் 4ஆம் இடத்திலே வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உங்களுடைய அப்பா வழி உறவு மூலமாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது என்பதை உண்மையாக சொல்ல முடியும். உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும் என்று பார்க்கிறோம். அதே போல் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி மற்றும் விரயஸ்தான அதிபதியான சுக்கிர பகவான் எங்கே உட்கார்ந்துருக்காருன்னா ராசிக்கு 2ல் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று உட்கார்ந்துருக்காங்க. அப்போ திருமண தடை லாக்காகி திருமணமே முடிய மாட்டேங்கி, வரன் பார்த்துக்கிட்டே இருக்கோம், எங்களுக்கு ஏற்ற வரன் அமையவே மாட்டேங்க அப்படின்னு வருத்தப்படுற விருச்சகராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தால் உறுதியாக இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு ஒரு 20-30% ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு ஏற்ற ஒரு வரனை அமைத்து கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலையை கொடுக்க போகுது. உங்களுடைய தாய்மாமா உறவுகள் மூலமாக ஒரு ஒற்றுமை ஏற்படும். அதே போல் உங்களுடைய அத்தை உங்களுக்காக ஏதாவது சின்னதாக நகைகள் கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் வெளியூரில் வெளிநாடில் வேலை பார்க்குற நம்மளுடைய விருச்சகராசிக்காரங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சேமிப்பு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரும் என்பது கிரக ரீதியான உண்மை. சுக்கிரன் இன்றில் உட்கார்ந்து உங்களுக்கு அதிவிதமான பண வரவுகளை கொடுப்பார். விரைய செலவுகளும் ஒரு பக்கம் கொடுப்பாரு, அதுக்கு மேலே ஒரு பண வரவுகளை கொடுப்பார். ஸோ அப்போ நீங்கள் விரைய செலவை என்ன பண்ணால் சுப செலவாக மாட்டிங்கன்னா விரைய செலவு பெரிய விஷயமா உங்களை தாக்காது. ஆனால் பண வரவுகளில் ஒரு சேமிப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவம் மற்றும் மெடிக்கல் துறையில் பயணிக்கிற நம்மளுடைய விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாக நல்ல முன்னேற்றம் உண்டு. கைராசியான மருத்துவர், இவர் கையால் மருந்து சாப்பிட்டா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நிலையை கோச்சார ரீதியான கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு அதிபதி அவர்தான். அதே போல் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமும் புதனை எடுத்துக்கிடுவோம். உங்கள் ராசிக்கு வந்து 8ஆம் இடத்த அதிபதியாகவும் புதன் எடுத்துக்கிடுவோம். எப்பவுமே ஒரு கிரகம் ரெண்டு ஆதிபத்தியம் வாங்கிச்சுன்னா ஒரு ஆதிபத்தியம் லாபத்தையும் இன்னொரு ஆதிபத்தியம் விரயத்தையும் கொடுக்க தான் செய்யும். அதாவது என்ன சொல்லணும்னா, இங்கிட்ட பொருளாதாரம் வருதுன்னா இங்கிட்ட ஒரு சின்ன பிரச்சனையை கொடுக்கும். ஸோ இது கிரகத்துடைய இயல்பான தன்மை. ஸோ அப்படி தன்மை கொண்ட உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று கருதக்கூடிய புதன் பகவான் அதிவிதமான லாபத்தை கொடுக்க போகிறார். பொருளாதார நிலையில் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். மருத்துவத்துறையில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்க போகிறார் என்று உறுதியாக சொல்ல முடியும். கவிதைகள், கட்டுரைகள் எழுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு. அப்படி போட்டியில் கலந்துக்கிட்டிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ப்ரைஸ் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குன. எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும்னா உங்களுடைய குழந்தைகளையும் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. உங்கள் குழந்தை என்ன பண்ணுது ஏது பண்ணுங்கிறத ரொம்ப கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். அதே போல் புதிய நண்பர்கள்ட்ட ஏதேனும் பேசுகிறீங்க, புதிய நண்பர் உங்களுக்கு அறிமுகம் வராங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் உங்கள் ரகசியங்கள் எல்லாமே சொல்ல வேண்டாம். ஏன்னா நீங்கள் ரகசியம் சொல்ல சொல்ல தான் உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு மன அழுத்தம் பிரச்சனையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் கொடுத்துரும். ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிரகத்தால் ஏற்படுகின்ற பாதிப்பு குறையும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல கன்னி ராசியில் கேது உட்கார்ந்துருக்காரு. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு. இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு விடிவு காலம் உண்டு. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு விடிவு காலம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் மன நிம்மதி அடைவீர்கள் என்பது உண்மை. எப்படி போன வட்டம் சொன்ன மாதிரி 4-5 மாதமாக குறைஞ்ச ஒரு நவம்பர் மாதத்துலேருந்து அதிகமான மன அழுத்தத்தை சந்திச்சிட்டோம், எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லி விருச்சிக ராசிக்காரங்களில் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் யோசிக்காங்களோ அந்த நிலையிலிருந்து மாறி நவம்பர் மாதத்துலேருந்து முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிப்பீங்க.
எந்த விஷயமா இருந்தாலும் நிதானமாக யோசித்து பண்ணிட்டீங்கன்னா கிரகங்கள் உங்களுக்கு பாதிப்பை கொடுப்பதில்லை என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை உங்கள் ராசிக்கான பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 20-30% ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகள், நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்கள் மனசில் கேள்வியாக வச்சுருக்கீங்களோ அந்த கேள்விக்கான விடையை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்காக நேரம் ஒதுக்கப்படும். அதற்கான தொகையை நீங்கள் செலுத்திய பிறகு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகள், நீங்கள் என்னெல்லாம் மனசில் கேள்வி வச்சுருக்கீங்களோ அதை துல்லியமாக உங்களுக்கு பலன்கள் மூலமாக கொடுக்க நான் காத்திருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸை போட்டு விடுங்க. மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்த மாதிரி அவங்களும் மிக நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிஞ்சு பயனடைய வேண்டும். அதற்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு கட்டாயமாக வேண்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம். நேர்களே, இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம், யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசை இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக நம்ம கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு ஜாதக பலன் மிக தெளிவாக உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம், மேலும் ஜாதகம் பார்த்து உங்களுடைய வருமானத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பு அனைத்தையுமே கற்றுக் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் 1 மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, அல்லது எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் உங்களுக்கு ஆன்லைன் வகுப்பு மூலமாக உங்களுக்கு ஜோதிடம் கற்றுத்தர ஆர்வமாக இருக்கிறோம். அதனால் யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிக ஆசையாக இருக்கிறீர்களோ அவர்கள் உறுதியாக கீழே உள்ள டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கான வகுப்பு நேரங்கள் மற்றும் அதற்கான தொகை எவ்வளோங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவோம். விருப்பப்பட்டால் கட்டாயமாக நீங்கள் கலந்துக்கலாம். மனதில் தன்னம்பிக்கையுடன் கலந்து கொள்ளுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே.